பதனி பதனி நொங்கு நொங்கு ஏ சின்ன தர போய் பையனி நொங்கு வாங்கிட்டு வா வெயிலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இல்ல ஏமா இப்போதான் ஆப்பிள் ஜூஸ் போட சொன்னேன் சின்ன பொண்ணு போய் இருக்கல்ல ஆப்பிள் ஜூஸ் என்ன வீணாவா போக போது நான் குடிக்க அந்த பையனி நொங்கு வாங்கு தங்கச்சிக்கு மாப்ளை கொடுக்கலாம் நல்லது இல்ல ஆ சரிமா ஏமா உங்க மாமியார் எப்படி இருக்கா நல்லா இருக்கவளா ஆமா நல்லா இருக்கவ அவளுக்கு என்ன குறே ஆ கொண்டா தெரியுமா நல்ல ஐஸ் போட்டுக்கியா ஆமா அது நல்ல ஜில்லன் இருக்கு என்ன பாrmள திருவுளல காணாம போன புள்ள மாதிரி திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்கே ஜூஸ் உங்களுக்கு என்ன பாrmள அப்படியே மசமாசா தாட்டிட்டு இருக்கே போய் nõங்க வாங்கி வெட்டி அப்படியே பைனியை ஊத்தி கொண்டா பாப்பா பாப்பா டி வெட்டி பழக்க இல்லையே என்ன வெட்டி பழக்க இல்லங்க எல்லா பாளை வாங்கி பே வெட்டி கொண்டா போ சீக்கிரம் அவங்களுக்கு இல்லையா ஒரு நாள் தான் இருப்பாங்களா என்ன விட்டுட்டு ஒரு வாரம் கழிச்சு ஒரு வாரம் என்ன ஒரு மாசம் இருமா இருந்தே எடுத்து நல்ல உடம்ப தேயத்திட்டு போ அங்க போய் நல்லா மெலிஞ்சு போな சரிமா

இருக்குமோல ஒரு ஆள் வந்திருக்கனா அப்படியே நின்னுட்டு கூடாது நான் போய் ஆக வேண்டிய கதையை பார்க்கணும் இப்படி இங்க நின்னுட்டு இருந்தா யாரும் போய் கிடைக்கல மதியான சாப்பாடு ஓட ரெடி பண்ணனும்ல போ கோழி எடுத்து நல்ல குழம்பு என்ன மட்டன் எடுத்து சுக்கா என்ன என் மவுண்ட சொல்லி எல்லாம் வாங்கி வந்துருவா மீனை வாங்கி பொரிச்சிரு ஆ சரிங்க இது போதும் நான் கொஞ்சம் வேணமா போதே இது போதும் நைட் பரவ பாத்துக்கலாம் சாப்பாடு இதெல்லாம் ரெண்டு பேரும் சாப்பிடுறது கை இல்ல ஹோட்டல் போடுறதுக்கான்னு தெரியல மவளோ மர்மோன மந்திர சந்தோஷமா இருக்கு இல்ல மவளுக்கு மர்மோன கம் சாப்பாடு போட்டு கவனிச்சு தான் அனுப்புறோம் என்ன மப்பள இப்படி குறி குறிச்சா ஆப்ல குறிச்சிட்டு இருக்கியா நல்ல உருண்ட புடிச்சு நல்ல அப்படி சாப்பிடுங்க அப்பதான் நல்லது பாவி இலைய கலவண்ட போல இருக்கு அப்படி வழிச்சு தின்னு விட்டவள ரெண்டு பேரும் என்ன நீ அப்படியே பாத்துட்டு இருக்கியே போங்க பிரியாணி எல்லாம் எடுத்துறாங்க நீங்க செஞ்ச பிரியாணி பிரியாணினா இந்த வீட்டுக்காரருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்கு நம்மளே பாப்பா பாப்பா பிரியாணி எடுத்துறமா பாப்பா பாப்பா மாப்ளைக்கு பிரியாணி ரொம்ப பிடிச்சு போச்சு போல இருக்கு கையெல்லாம் நக்கிட்டு இருக்காரு நாங்க சாப்பிடுங்க ரெண்டு பேரும் பரமால எனக்கு வைபஸ் கே ஆரம்பிச்சு எனக்கு என் மவனுக்கு ஜோர் போடுவா நான் சரிங்க தே சின்ன என்னங்க ஏன்னா கொஞ்சம் கொண்டு மீன் குழம்பு ஊத்தி வெறுஞ்சோர் வச்சு சாப்பிட்டு இருக்கேன் உனக்கு சிக்கன் மட்டன் பிரியாணியில ஒண்ணு இல்லையா எனக்கு பிரியாணி மட்டன் சிக்கன்லாம் எல்லாம் சாப்பிட பிடிக்கலங்க அதை வெறுஞ்சோர் போய்ட்டு கொஞ்சம் மீன் குழம்பு ஊற்றி சாப்பிடுவேன் ஒரு போய் சொல்லாத என்கிட்ட எனக்கு தெரியாதா உனக்கு சிக்கன் பிரியாணி மட்டன் அப்படின்னு ரொம்ப பிடிக்கும் எனக்கு தெரியும் உண்மையை சொல்லு இப்போ இதெல்லாம் கேக்குறீல கொஞ்சம் முன்னாடி நீங்களும் உங்க அம்மாவும் சாப்பிட்டே இல்ல கடைசியில அப்ப ஏதாவது கேட்டேலாம் என்ன சொல்றேன் தங்கச்சி தங்கச்சி வீட்டுக்காரம் யாராவது இருக்குன்னு நினைச்சாங்களா அவ்வளவுத்தையும் சாப்பிட்டாங்க சரி அவங்களாவது வந்திருக்காங்க கெஸ்ட்டா அடுத்த உங்க அம்மாவும் நீங்களும் சாப்பிட்டீங்க நான் சாப்பிட்டேன் என்ன யாதுன்னு கேட்டீங்களா ரெண்டு பேர் இருக்கிறது எல்லாத்தையும் வலிச்சு வச்சு சாப்பிட்டீங்க என்ன பண்ணு வீட்டுக்கு வந்த மருமகன சாப்பிட முடியாத அளவுக்கு சாப்பாடு கொடுத்து சாப்பிடுங்க சாப்பிடுங்க என்ன மாதிரி கவனிக்கீங்க எல்லாரும் விழுந்து விழுந்து ஆனந்த வீட்டுக்கு வந்த தானே என்னையும் ஒரு வை நீங்க சாட்டியா சாப்பிடலா உனக்கு ஏதாவது இருக்காமா இல்லையா யாராவது ஒருத்தராவது கேட்டுட்டு போயிடலாம் நீங்களாவது கேட்டுட்டு போயிலா மருமகனை போல மர்மகளும் இந்த வீட்டுக்கு வந்ததா அவள மருமகன நடத்தாலும் பரவாயில்ல அட்லீஸ்ட் மனசியாவது நடத்துக்குங்க